سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. அல்லாஹு தாலாவுடைய அளப்பெரிய கிருபை, அல்லாஹு தாலா நம்மை முஸ்லிம்களாக மூமின்களாக ஆக்கி புரிந்தான், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான உம்மத்திலே ஆக்கி புரிந்தான், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹு தாலா அல்லாஹுடைய இல்லத்திலே நம்ம எல்லாம் ஒன்று கூடி தொலவும் அல்லாஹு தாலாவை திக்ரு செய்யவும் நமக்கெல்லாம் அருள்பாலித்தான், அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் கசீரா. அல்லாஹுடைய இல்லத்திலே இஅ்திகாஃப் நியத்திலே அமரும் பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. அன்பர்களே, தோழர்களே, இன்று நாம் அடியார்களிலே பலவிதமான பிரச்சனைகளை, சிக்கல்களை, கஷ்டங்களை பார்க்கிறோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான சிரமங்களை கூறுகிறார்கள். விதவிதமான சிரமங்களை எல்லாம் தங்களுடைய நம்மிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள். அல்லாஹு தாலா மிக மிக கிருபையுள்ளவனாகவும் ரஹ்மானாகவும் அடியார்கள் மீது பிரியமுள்ளவனாகவும் இருக்கிறான். அதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டும் போது, இன்ன ரப்பக லதூ ஃபத்லின் அலன்னாஸ், நிச்சயமா அல்லாஹு தஆலா அடியார்கள் மீது மிக மிக பாசம் உடையவனாக அன்புடையவனா அல்லாஹு தஆலா இருக்கிறான். எனவே நம்முடைய சிரமங்களுக்கு, கஷ்டங்களுக்கு விடிவு எதிலே இருக்கிறது, எதை கொண்டு நம்முடைய கஷ்டங்களுக்கு விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஒவ்வொருவரும் இயங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா நம்முடைய எல்லா சிரமங்களுக்கும் ஒரு வழியை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. அல்லாஹு தாலாவுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, அதை கொண்டு நீங்கள் அழையுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். இப்ப அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் இருக்கிறதே, இது மிக மிக பாக்கியமானவைகள். அந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்களை யார் ஓதி அதன் பொருட்டு அல்லாஹ்விடம் துஆ கேட்கிறார்களோ, அல்லாஹு தாலா எந்த எல்லா வகையான சிரமங்களையும் நீக்கி வைக்கிறான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன லில்லாஹி திஸ்அத்தன் வ திஸ்ஊன இஸ்மா, நிச்சயமா அல்லாஹு தாலாவுக்கு 99 திருநாமம் இருக்கிறது. ஒமன் அஹ்ஸாஹா தஹலல் ஜன்னா, யார் அதை மனப்பாடம் செய்கிறார்களோ அவர்கள் சுவனத்தில் நுழைவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் சாதாரண பலகீனம் ஹதீஸ் கிடையாதுங்க. இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட மிக மிக சஹீஹான ஹதீஸ். யார் அல்லாஹ்வுடைய 100 திருநாமங்களை மனப்பாடம் செய்கிறார்களோ அவர்கள் சுவனம் செல்வார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எவ்வளவு பாக்கியமானது பார்த்தீங்களா? நாம அல்லாஹ் பெருமா இப்படி சொல்லல, நீங்க 100 அல்லாஹ்வுடைய திருநாம மனப்பாடம் செய்யறதோட சேர்ந்து தீமைகள் செய்யாம இருக்கணும், பாவம் பெருமா எந்த பெருமானம் எந்த நிபந்தனையும் வைக்கல. சொர்க்கத்துக்கு போக ரொம்ப ஈஸி வழி, வெரி ஈஸி வழி, ரொம்ப ஈஸியான வழி. அல்லாஹ்வுடைய திருநாம 100 நாள் மனப்பாடம் பண்ணிட்டா சொர்க்கத்துக்கு அல்லாஹ் தஆலா அமுச்சிருவான்னு பெருமானா சொன்னாங்க. எங்க சகோதரர் அடிக்கடி சொல்லுவாங்க, அல்லாஹ் தஆலா மறுமை நாள்ல ஒருவேளை நாம செஞ்ச பாவத்துக்காண்டி நரகத்துக்கு அல்லாஹ் தஆலா போக சொன்னா நம்ம மலக்குமானை கூட்டிட்டு போகும்போது நீ ஆரம்பிச்சிரு, ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீமுல் மலிகுல் குத்தூசுஸ் சலாம், அல்லாஹ்வுடைய திருநாமத்தை ஆரம்பிச்சிரு. அல்லாஹ் நேரா ஏன்னா பெருமானா ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் மனப்பாடம் செய்தார்களோ சோனம் செல்வார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு சொன்னா அல்லாஹ் தஆலா பொய்யாக்க மாட்டான். ஏன்னா பெருமானா சுயமா தன் இஷ்டப்படி சொல்லவே இல்லை. அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், மா யன்திகு ஹவா இன் ஹுவ இல்லா வஹீ யுஹா. நபி எந்த வார்த்தையும் சுயமாக பேசுவதே இல்லை, அது அல்லாஹ்வுடைய வஹியை தவிர என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். பெருமானா எந்த வார்த்தையும் சுயமா சொல்லவே இல்லை, அந்த ரசூலுல்லாஹ் அல்லாஹ் தான் சொல்ல வச்சா அல்லாஹ் தஆலா. அப்ப யார் இதை மனப்பாடம் செய்தார்களோ அதை அல்லாஹு தாலா சுவனத்தை வாஜிபாக்கி விடுகிறார். எனவே அன்பர்களே, நமக்கு ஈஸியான வழி அல்லாஹ்வுடைய திருநாமம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெரிய விசேஷங்கள் இருக்குது. அர் ரஹ்மான் அதுக்கு ஆயிரக்கணக்கான சிஃபத்துகள், அதனுடைய அர் ரஹீம் அதுக்கு ஆயிரக்கணக்கான நன்மைகள் இருக்குது. அல் மலிக், அல் குத்தூஸ், அஸ்ஸலாம், அல் முமின், அல் முஹைமின், அல் குர்ஆன் எல்லா ஆயும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஒவ்வொரு திருநாமத்துக்கும் ஆயிரக்கணக்கான மகிமைகள் இருக்குது. நாம ஏதாவது கஷ்டம் வந்துச்சு, சிரமம் வந்துச்சுன்னு சொன்னா இந்த அல்லாஹ்வுடைய 100 திருநாமங்களையும் ஓதி துவா கேட்டோம்னு சொன்னா அந்த ஏதாவது ஒரு திருநாமம் செட்டப் ஆயிரும். நாம செய்யற இந்த கஷ்டம் சிரமத்துக்கு அந்த அல்லாஹ்வுடைய ஏதாவது ஒரு திருநாமம் கரெக்டா பொருந்திரும். அதை கொண்டு அல்லாஹு தாலா அந்த சிரமத்தை அல்லாஹு தாலா நீக்கி வச்சிருவான். அல்லாஹு தாலா உலகத்துல எல்லாரும் விளம்பரம் பண்றான், பெரிய பெரிய கடை விளம்பரம் பண்றான், ஆடி தள்ளுபடி வாங்க வாங்க, ரொம்ப மிக ஒண்ணுக்கு ஒண்ணு பரிசு, இது வாங்கினா நிறைய பரிசு இருக்கு, உங்களுக்கு இலவச சிகிச்சை, எல்லாம் விளம்பரம் பண்றாங்க. எதுக்காக விளம்பரம் பண்றான்? ஏன் பண்றாங்க? மக்களுக்கெல்லாம் நல்லது செய்யங்கிறக்காண்டியா? மக்களுக்கெல்லாம் உதவி செய்யங்கிறக்காண்டியா? எப்படியா இந்த கடையை வளர்த்துங்கிறக்காண்டி.
எப்படியா தன் வியாபாரத்தை அதிகமாக்கணுங்கிறதுக்காண்டி உலகத்தில் எல்லா விளம்பரமும் செய்யப்படுகிறது நம்மிடத்திலே வாங்குவதற்காக, நம்மிடத்திலே பிடுங்குவதற்காக. ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல தன்னை அறிமுகம் செய்கிறான். ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் அல் மலிக் அல் குத்தூஸ் அஸ்ஸலாம் அல் முஃமின் அல் முஹைமின் அல் அஸீஸுல் ஜப்பார் ஹுவல்லாஹுல் காலிகுல் பாரிஉல் முஸவ்விர் லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா என்று அல்லாஹ் குர்ஆன்ல எங்கெல்லாம் தன்னை அல்லாஹ் வர்ணிக்கிறானோ அதுவெல்லாம் நம்மிடம் வாங்குவதற்கல்ல, கொடுப்பதற்காக, நம்மிடம் வழங்குவதற்காக. ரஹ்மான் ஏன் எனக்கு அறிமுகப்படுத்துறேன், நீ என் ரஹ்மானியத்தை வாங்கிக்க, கிருபையை நீ வாங்கிக்க. வஹாப் என்ன தெரியுங்களா? வஹாப் என்று சொன்னால் பிரதிபலன் பாரா கொடுக்கக்கூடியவன், எந்த பிரதிபலன் பார்க்காமல் அளவில்லாமல் தரக்கிற வஹாப் என்று பெயர். அந்த வஹாப் என்ற பெயர் அல்லாஹ் ஏன் அறிமுகப்படுத்துறான் தனக்கு? நீ என் வஹாபியத்தை வாங்கிக்க, என்னுடைய அந்த கொடுக்கும் தன்மையை நீ வாங்கிக்க என்று நாம் அதை பயன்படுத்தி அதன் மூலமா அல்லாஹ்விடம் பெறுவதற்காக. இல்லை என்று சொன்னா அல்லாஹ்வுக்கு பேரே தேவையில்லைங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், நாமோ சேபி கினாஹே ஓ ஐசா கினாஹே. அல்லாஹ் தனக்கு பேர் வைக்கும் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று தேவையே அற்றவன் அல்லாஹ் தஆலா. ஏன்னா நிறைய பேர் இருந்தா பேர் வச்சு கூப்பிடலாம். 10 பேர் நிக்கிறாங்கன்னு சொன்னா எப்ப பேர் வச்சு கூப்பிடணும். ஆனா எப்ப ஒருத்தன் தான் இருக்கிறானோ அவனை பேர் வைக்கணும் அவசியமே இல்லை. அல்லாஹ் இருந்தான் அவனோடு எந்த வஸ்துக்களும் ஆயிருக்கவில்லை. அவன் தன்னந்தனியானவன், அஹதவன், வாஹிதவன். அவனுக்கு எந்த பேருமே தேவையில்லை. எந்த பேர் சொன்னாலும் அவனை தான் குறிக்கும். அல்லாஹ்னு சொன்னா அவனுதான் அது, ஆஹ்னு சொன்னா அவனதான் அது, வெறும் ஹூ அவன்னு சொன்னா அவனை தான் குறிக்கும். எந்த அரபியில எந்த வார்த்தையை சொன்னாலும் அல்லாஹ் தான் குறிக்கும் அது. அதனால் அவனுக்கு பெயர் இருக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. பின்னையே அல்லாஹ் தனக்கு பேரை வச்சுக்கிட்டான் அல்லாஹ் தஆலா நாம் அனுபவிப்பதற்காக, நாம் அதை கொண்டு பிரயோஜனம் பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் தனக்குத்தானே பேர் வைத்துக் கொண்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சில சஹாபாக்கள்லாம் வந்து சில கஷ்டங்கள் சிரமங்களை முறையிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மா அஸாப அஹதுன் ஹம்முன் வ ஹுஸ்னுன், யாருக்காவது கவலைகள் ஏற்பட்டால், யாருக்காவது கஷ்டங்கள் ஏற்பட்டால், ஏதாவது ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை ஏற்பட்டால், நோய், உடல் ரீதியான நோய்களோ, அல்ல குடும்பத்தார்களுக்கு ஏதாவது நோய்களோ, அல்ல வியாபாரம் தொழில்துறைகள் ஏதாவது ஒரு சிக்கலோ, ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு எப்படிடா வெளியே போறது என்று தெரியாம உங்களுக்கு கவலை ஏற்பட்டால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த துஆவை நீங்க ஓதுங்க. என்ன துஆ அது? அல்லாஹும்ம இன்னி அபுதுக வ இப்னு அப்திக, யா அல்லாஹ் நான் உன்னுடைய அடிமை, நான் உன்னுடைய அடிமையின் மகன் நான், வ இப்னு அமதிக்க, உன்னுடைய அடிமை பெண்ணுடைய மகன் நான், நான் ஒரு அடிமையுடைய மகன், ஒரு அடிமை பெண்ணுடைய மகன் ரப்பே. மாதின் வஅபுது அமதிக்க நாசியதி பியதிக்க, யா அல்லாஹ் என்னுடைய சிண்டு முடி உன் கையிலே இருக்கிறது, நீ அசைக்குமே அசைக்கிறேன், சுயமா எனது எந்த சக்தியும் இல்லை யா அல்லாஹ், என்னுடைய சிண்டு முடி உன் கையிலே இருக்கிறது. மாதுன் ஃபீய ஹுக்குமுக, உன்னுடைய கட்டளை தான் என்னில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நீ எதை கட்டளையிடுகிறாயோ அதுதான் எந்த நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுலுன் ஃபீய கதாவுக், எதையெல்லாம் நீ தீர்ப்பு செய்தாயோ அதையெல்லாம் நீதமானவைகள், அதுதான் சரியானவைகள், நான் தான் குற்றமுடையவன். நீ எதையெல்லாம் தீர்ப்பு செய்தாயோ அதுவெல்லாம் மிக மிக நீதமானவைகள். அதுலுன் ஃபீய கதாவுக் அஸ்அலுக, யா அல்லாஹ் உன்னிடத்தில் கேட்கிறேன் யா அல்லாஹ், பிகுல்லி இஸ்மின் சம்மைத பிஹி நஃப்ஸக, எந்தெந்த பெயர்களை நீ சூட்டிக் கொண்டாயோ, உனக்கு நீயே எந்தெந்த பெயரெல்லாம் சூட்டிக் கொண்டாயோ அப்படிப்பட்ட உன்னை திருநாமங்களின் பொருட்டால், அவ் அல்லம் தஹு அஹதம் மின் ஹல்கிக, உன்னுடைய படைப்பினங்கள் யாருக்காவது நீ கற்றுக் கொடுத்தாயோ, அவ் அன்சல்தஹு ஃபி கிதாபிக்க, உன்னுடைய தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர்ஆன் போன்ற வேதங்களிலே எந்த உன்னுடைய திருநாமங்கள் எல்லாம் நீ இறக்கி வைத்தாயோ, அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபி இல்மில் கைபி இந்தக, அதை யாருக்குமே தெரிவிக்காமல் நீ மறைத்து வைத்துக் கொண்டாயோ, அப்படிப்பட்ட உன்னுடைய திருநாமங்களின் பொருட்டால் நான் கேட்கிறேன் யா அல்லாஹ், அன் தஜல் குர்ஆன ரபிய கல்பி வ ஜிலா ஹம்மி, யா அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபை என் கவலைகளுக்கு மருந்தாக ஆக்கி வை, என் கண்ணுக்கு ஒளியாக ஆக்கி வை, என் கவலைகளுக்கு நீக்கமாக குர்ஆனை ஆக்கி வை யா அல்லாஹ் என்ற துஆவை நீங்கள் கேட்ட என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஹபல்லாஹு ஹம்மஹு வ ஹுஸ்னஹு, அல்லாஹ் தஆலாவுடைய எல்லா கவலைகளையும் சிரமங்களையும் அல்லாஹ் தஆலா போக்குவா என்பதா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நல்லா விளங்கி, அல்லாஹும்ம இன்னி அஸ் அப்துக வைபுன அபதிக என்று ஆரம்பிக்க இந்த ஒரு 4-5 வரி இந்த துஆவை யார் ஓதி தன் சிரமங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறார்களோ, தன் சிரமங்கள் கேட்கிறாங்களோ, அல்லாஹ் அந்த சிரமங்கள் நீக்குவான்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உடனே சஹாபாக்கள் சும்மா இருக்கல, யா ரசூலுல்லாஹ் நான் இந்த துஆ மத்தவங்க கற்றுக் கொடுக்கலாமா யா ரசூலுல்லாஹ், நீங்க சொல்லிக் கொடுத்த துஆவை நான் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாமா யா ரசூலுல்லாஹ்னு கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எம்பகி லிகுல்லி மன் சமிஅஹா யுஅல்லிமஹா, இந்த செய்தியை யாரெல்லாம் கேள்விப்படுகிறார்களோ அவர்கள் மற்றவர்களுக்கு கட்டாயம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த செய்தியை இந்த ஹதீஸை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் இதை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. பாத்தீங்களா இந்த துஆல பாத்தீங்கன்னா எவ்வளவு மகானமான துஆ பாருங்க. யா அல்லாஹ் எந்த பெயரை நீ சூட்டிக் கொண்டாயோ, எந்த பெயர்களை நீ வேதங்கள்ல இறக்கி வைத்தாயோ, எந்த பெயரை மற்ற மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாயோ, எந்த பெயரை யாரும் கற்றுக் கொடுக்காம நீங்க மறைச்சு வச்சுக்கிட்டாயோ, ஆக உன்னுடைய எல்லா திருநாமங்கள் பொருட்டால் கேட்கிறேன் யா அல்லாஹ், திருக்குர்ஆன் ஷரீஃபை என் கவலைகளுக்கு மருந்தாக ஆக்குவாயாக என்ற துஆவை யார் கேட்கிறார்களோ அல்லாஹு தாலா அவருடைய கவலையை அல்லாஹு தாலா நீக்கிறான். அன்பர்களே, அல்லாஹுடைய திருநாமங்கள் மிக மிக உயர்வானது, மிக கண்ணியமானது. அவைகளை கொண்டு என்ன கேட்டாலும் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய திருநாமங்களை விட உயர்ந்து எதுவுமே கிடையாது உலகத்துல. அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ்வுடைய அஸ்மாக்களும் மிகப்பெரியது. எனவே அல்லாஹ்வுடைய திருநாமங்களை விட உயர்ந்தது எதுவுமே கிடையாது. பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லா தகூமு ஸாத்து ஹத்தா யுகாலு அல்லாஹு அல்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லும் காலம் எல்லாம் இந்த கியாமத் வராது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அல்லாஹ் அல்லாஹ்வுடைய திருநாமம் இருக்குதே, அதுதான் இந்த உலகத்தின் உயிராக இருக்கிறது. அதை கொண்டுதான் அல்லாஹ் இந்த உலகத்தை சொல்ல வைத்துக் கொண்டிருக்கிறான், உலகத்தை அல்லாஹ் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறான். அந்த அல்லாஹ் என்ற திருநாமம் இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் அழிந்துவிடும். அப்ப அந்த அல்லாஹ்வுடைய திருநாமத்தின் மூலமாக, அவருடைய அஸ்மாக்கள் மூலமாக யாரெல்லாம் துஆ செய்கிறார்களோ அந்த துஆக்களை அல்லாஹு தாலா கண்டிப்பாக அல்லாஹு தாலா கபூல் செய்கிறான். எனவேதான் சூஃபியாக்கள் எல்லாம் தினமும் காலை எந்திரிச்சோன்னே 1000 முறை அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. எல்லா தரீகாக்கள்லையும் சிஷ்தியா, காதிரியா, சுஹரவர்தியா, அக்பரியா, ரிஃபாயா, ஒரு எத்தனை தரீகாக்கள் இருக்குதோ, தசவுஃபுடைய இறைஞான கலை எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ ஷேகுமார்கள் எல்லாரும் சொல்லி தர்றாங்க. காலை எந்திரிச்சோன்னு இஸ்மு ஜாத் ஓதுங்க, அல்லாஹு அல்லாஹ் என்ற திருநாமத்தை குறைஞ்சபட்சம் 1000 முறை ஓதுங்க என்பதா சொல்லி அந்தஸ்து உயர உயர சில பேருக்கு 1000 10,000 அவங்களுடைய அல்லாஹ்வோட அந்தஸ்து உயர உயர அதிகப்படுத்தி கொடுத்துக்கிட்டே போவாங்க. ஆக அல்லாஹ் அல்லாஹ் திக்ரை செய்யாத எந்த தரீகாவுமே இல்லை. இப்ப அல்லாஹ் அல்லாஹ் திக்ரு இருக்கிற நண்பர்களே, அதுதான் உன் உள்ளங்களை சாந்தப்படுத்தும், நம் கவலைகள் நீக்கக்கூடிய அருமருந்தா அல்லாஹு தஆலா தன்னை திருநாமங்களை அல்லாஹ் நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறான். இல்ல அல்லாஹ் தேவையற்றவன். அல்லாஹு தாலா எந்த பேரும் தேவையற்றவன். அல்லாஹு தாலா தேவையற்ற அல்லாஹு தாலா தனக்கே பேரை வச்சுக்கிட்டான், நாம அதை கொண்டு கேட்பதற்காக வேண்டி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி இருந்தார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவரை ஒரு பள்ளிவாசலுக்கு இமாமை நியமிச்சாங்க. மஸ்ஜித் நபவி இல்லாம நிறைய மஸ்ஜித் இருந்துச்சு பள்ளிவாசல் மதீனாவுல. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர் பள்ளி இமாமை நியமிச்சாங்க. அவர் எல்லா தொழுகையிலையும் குலுஹுல்லா ஓதிட்டே இருந்தார். ஏதோ ஒரு சூரா ஓதுவார், சபீசம் ஓதுவாரு, கூட குலுஹுல்லா ஒல்லா ஓத கூட குலுஹுல்லா, எல்லா ரக்காத்திலையும் குலுஹுல்லா ஓதிக்கிட்டே இருந்தார். இந்த சஹாபாக்கள்லாம் பெருமானை முறையிட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் இவர் எப்ப பார்த்தாலும் எல்லாரும் குலுஹுல்லா வரா யா ரசூலுல்லாஹ்னு முறையிட்டாங்க. பெருமானா கூப்பிட்டு கேட்டேன், ஏமா அதை ஓதுறீங்களா நீங்க அதிகமான்னு கேட்டாங்க. யாரெல்லாம் அல்லாஹா சிஃபாத்துர் ரஹ்மான், ரஹ்மானுடைய சிஃபத்துகளை சொல்ல அல்லாஹ் அஹத் சமத் லம் யலித் வலம் யூலத் என்று அல்லாஹ்வுடைய சொல்ல சொல்லப்பட்டிருக்குது. எனவே என்ன அறியாம உன்னை உள்ள விரும்புது யா ரசூலுல்லாஹ், அதை ஓதனாதான் என் தொழுத மாதிரி இருக்கு யா ரசூலுல்லாஹ், எனவே அது என் உள்ள அதை விரும்புது யா ரசூலுல்லாஹ்னு பெருமானார் சொன்னார். அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுப்புக இய்யாஹா தஹல் ஜன்னா, நீ குல் ஹுவல்லாஹ் சூரா விரும்புகிறாயே அந்த விருப்பம் உன்னை சுவனத்தில் சேர்க்கும் என்று பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எவ்வளவு அன்பு அல்லாஹ்வுடைய அந்த திருநாமங்களை ஓதி எனக்கு உகப்பாக இருக்கிறது, சந்தோஷமா இருக்குன்னு சொன்ன பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விருப்பம் உன்னை சோனத்தில் சேர்க்கும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க. பண்பர்களே, இப்ப அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் தஆலா நம்முடைய எல்லா கவலைகளுக்கும் அல்லாஹ் மருந்தாக்கி வச்சிருக்கிறான். சில பேர் எந்த உடம்பு சரியில்லையா உடனே டாக்டர் போறது, இந்த டாக்டர் முடியலையா பெரிய அதோ போய் டாக்டர் போறது, அதாவது அப்படி இல்லாட்டி யாராவது போய் மந்திரிகிட்ட போய் மந்திரிச்சு பார்க்கறது. அவங்க போனா ஏதாவது ஒண்ணு ஏதாவது சொல்லி ஒன்று பேய் இருக்கு, ஜின் இருக்கு, தேவ் இருக்குன்னு சொல்லி பயமுறுத்துறது. இதெல்லாம் கஷ்டமான வழிமுறை. போய் காசு கொடுத்து வழி பார்க்க காசு கொடுக்கறது. யார் சில பேர் பார்த்தா எங்க வீட்டில் எங்க சொந்தக்கார வீட்டில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ஒரு போகிற வாரம் ஒரு கர்ப்பம் கலைஞ்சு போச்சு, அதாவது அபாசன் ஆயிடுச்சு, டிஎன்சி பண்ணிட்டாங்க. உடனே நாங்கள் சொன்ன சில துவாக்கெல்லாம் ஓதுங்கன்னு சொன்னோம். ஆனால் வீட்டுக்காரங்க வீட்டில் என்ன சொல்கிறாங்க, வீடு சரியில்லை, வீட்டை மாற்றுங்க, இந்த வீட்டில் இருந்திருந்தால் முசீபத் வந்துட்டே இருக்குது, நீ வீட்டை மாற்றுங்க சரியா போயிருன்னு சொன்னாங்க. இப்போ நான் சொன்னேன், இந்த வீடு இல்லை, நீ 1000 வீடு மாறினாலும் சரி, நீங்கள் ஃபஜ்ர் தொழுகாத வரைக்கும் முசீபத் போகவே போகாது. நீங்கள் ஃபஜ்ர் தொழுதுட்டு வீட்டில் எல்லாம் வட்டமாக உட்காந்து அவுராது ஓதுங்க, அதில் ஆயத்துல் குர்சி ஓதுங்க, குல்ஹுவல்லா ஷரீஃப் ஓதுங்க, லா இலாஹ 100 தடவை ஓதுங்க, அவுகரிமாத்தில்லா ஓதுங்க, என்னவெல்லாம் அவராக சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை வீட்டில் எல்லாரும் உட்கார்ந்து ஓதுங்க, எல்லா முசீபத்தும் போயிடும். அதை விட்டு நீங்க வீடு மாறுவதனால் உங்களுடைய எந்த முசீபத்தும் மாறாது. பண்பர்களே, நமக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் அல்லாஹ்வுடைய திருநாமங்கள். அந்த திருநாமங்களை கொண்டு கேட்டா அல்லாஹ் அதுல கொடுப்பான். அதை விட்டுட்டு வேற வழிமுறைகளை தேடுவதனால் அதை கொண்டெல்லாம் இதை கொண்டாகும் இதை கொண்டாகும் நினைக்கிறதை விட அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கொண்டு கேட்டா கண்டிப்பா அல்லாஹ் கொடுப்பான். சில பேருக்கு நம்பிக்கை இல்லை, என்னங்க தாவீது அடிச்சு போறாரு, என்னமோ உஃபுன்னு ஊதுறா சரியா போயிருமா? சில பேர் நம்பிக்கை இல்லை அது மேல. காஃபிகள் பார்த்தா ஓதி பார்த்துட்டு போறான், காஃபிகள் பார்த்தா கியூ நின்று பார்க்க சில பள்ளியாசல பார்த்தா 100 பேர் நிற்கிறாங்க, லைன் பள்ளியாசல போனா உள்ள போகவே முடியல, பார்த்தா ஒரு 1000 பேர் நிற்கிறாங்க, அவ்வளோ கூட்டம். காஃபிர்கள் ஓதி பார்த்துட்டு போறான் முஸ்லீம்கள்ட்ட வந்து. ஆனா முஸ்லீம்கள் டாக்டர் போறான், முஸ்லீம்கள் பார்த்தா வேற இடத்துக்கு கோயிலுக்கு போறான், எங்கேயாவது ஓதி எங்கேயாவது மந்திரிக்கு போறான். இந்த இமாமுடைய ஓதிப்பா நம்பிக்கை அவனுக்கு வர மாட்டேங்குது. இவர் ஆயத்துல் குர்சி ஓதுறாங்க, அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதி பார்க்கறாங்க, இதை நம்பிக்கை முஸ்லீம் வர மாட்டேங்குது. காஃபிர் நம்பிக்கை இருக்குது, ஆனா முஸ்லீம் வர மாட்டேங்குது. அஷ்ரஃப் தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உட்கார்ந்து ஓதி பார்த்துட்டு இருந்தாங்க ஒருத்தர். அஷ்ரஃப் தானவி யார் தெரியுங்களா? தப்லீக் ஜமாஅத்தை இந்தியாவில் கொண்டு வந்து மிகப்பெரிய இமாம் அவங்க. இந்தியா தப்லீக் ஜமாத்துகளை மிகப்பெரிய ஆளை கொண்டு போன மிகப்பெரிய இமாம்கள் 4 பேர், ஹுசைன் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹஸ்ரத் தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இது போன்ற ஹலீல் சக்கரியா மௌலானா ரஹ்மத்துல்லாஹி, இந்த மாதிரி 4 பேர்ல அவங்க ஒருத்தர் மிகப்பெரிய வலியுல்லா அவங்க. அவங்க வந்து ஓதி பார்த்துட்டு இருந்தாங்க ஒருத்தருக்கு, அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு ரஹ்மானுர் ரஹீம் ஓதி பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அங்கே புதுசாக வந்த ஒரு வஹாபி வந்து சொன்னான், என்னங்க இதெல்லாம் சரியா போயிருமோ, உஃப் உஃப் இதெல்லாம் சரியா போயிருமா அப்படின்னு அது கேலியா சொன்னான். அதை ஓதி பார்க்கறத கேலியா சொன்னான். உடனே ஹசரத் என்ன பண்ணாங்க, 4 விலங்கு பேரை சொன்னாங்க. குரங்கு, நாய், பன்றி அப்படின்னு 4-5 விலங்குடைய பேரை சொன்னாங்க ஹசரத். சொன்ன உடனே மூஞ்சிலாம் மாறிடுச்சு, முகமெல்லாம் செவந்து போயிருச்சு, அப்படியே அப்படியே பயங்கர கோபம் ஆயிட்டான், அப்படியே கை நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஹசரத் என்னப்பா ஏன் கோவப்படுற, நீங்க பாரு திட்டுறீங்க ஹசரத், நீ கண்ட கண்ட பேர் திட்டுறீங்க, நாய் பேர் சொல்லி நாய் பேய் திட்டுறீங்க, யார் கோபம் வராமல் இருக்கும்? அது நடுகிறான், அவன் கோவப்படுறான். ஹசரத் சொன்னா, நான் உன்னை திட்டலப்பா, 4 விலங்கு பேர் சொன்னேன், அது ஒரு விலங்கு பேர் சொன்னேன், அதுவே உன்னை மாத்திருச்சு, இப்படி உன் கை கால் நடுங்குது, கண்ணு சேவந்து, இப்படி இந்த 4 விலங்கு பேரே இப்படி மாற்றும் என்கும் பொழுது அல்லாஹ்வுடைய திருநாமம் மாத்தாதா? அர் ரஹ்மான் மாத்தாதா? அர் ரஹீம் மாத்தாதா? அல் ஜப்பார் மாத்தாதா? அல் கஹார் மாத்தாதா? சாதாரண விலங்கு பேரே உன்னை மாத்துதுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய திருநாமம் ஏண்டா மாத்தாதுன்னு கேட்டாங்க ஹசரத் அவங்க. அன்பர்களே, அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கொண்டு ஓதிப்பாரு சுன்னத், அது முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத். பெருமானா ஸல்லல்லாஹு எத்தனையோ வியாதிகளுக்கு பெருமானாட்ட வந்து கேட்ட பொழுது பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹி லா பஅஸ தஹூரன் இன்ஷா அல்லாஹு இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபான் இல்லா ஷிஃபாவுக ஷிஃபான் லா யுகாதிரு சகமா என்ற துஆவை யார் ஓதி ஊதுகிறார்களோ மரணத்தை தவிர எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குன்னு பெருமானா ஸல்லல்லாஹு சொன்னாங்க. பெருமான் எத்தனையோ நோய்களுக்கு ஓதி பார்த்து அந்த நோய்களை பெருமானா அல்லாஹ் பெருமானாவுடைய திருடிச்சு அவருடைய திருநாவின் பொருட்டால் அந்த துஆவின் பொருட்டால் ஆயிரக்கணக்கான நோய்களை அல்லாஹ் ஷிஃபாவாக்கி இருக்கிறான். சஹாபாக்கெல்லாம் போயிட்டு இருந்தாங்க, ஒரு பிரயாணம் போயிட்டு இருந்தாங்க. போகும்போது ஒரு இடத்துல ஒரு காஃபியுடைய ஊர், மாற்று மத்த ஊர், அந்த ஊருடைய கிராம தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த தலைவருக்கு தேள் கொட்டிருச்சு. முஸ்லீமுடைய பிரயாண காஃபிலா அந்த வழியா போகுது, பிரயாண கூட அந்த வழியா போகுது. உடனே அவர் முஸ்லீம்னு கேட்கிறார், உங்களை யாராவது ஓதி பார்த்துருக்காங்களா, தேள் கொட்டிருச்சு, ஓதி பார்க்க தெரிஞ்சு யார் இருக்கிறாங்களான்னு கேட்டாங்க. ஒரு சஹாபி முன் வந்தார், நான் ஓதி பார்க்கிறேன். அவர் வந்து ஓதி பார்த்தார், அல்லாஹு தாலா அந்த நோய் அறவே ஷிஃபாவாக்கிட்டான். அந்த தேள் கடியுடைய அந்த அந்த கஷ்டம் அறவே இல்லாமல் போயிருச்சு. உடனே அவர் முஸ்லிம்களுக்கு அந்த ஓதி பார்த்த ஒரு ஹதியாவாக 30 ஆடுகளை கொடுத்தார். இது சொன்னது புகாரி வந்து ஹதீஸ், இந்த ஹதீஸ் வந்து புகாரி ஷரீஃப் வருது. 30 ஆடுகளை ஹதியாவாக கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு பெருமாட்ட வர்றாங்க. யாரும் சாப்பிடல, பெருமாளை கேட்டு சாப்பிட்டுக்கலான்னு பெருமாட்ட வந்தாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அந்த சாபிர் கேட்ட என்ன ஓதி பார்த்தீங்க பெருமா கேட்டாங்க. நீங்க என்ன ஓதி பார்த்தீங்கன்னு பெருமானா ஸல்லல்லாஹு கேட்டாங்க. அவர் யாரெல்லாம் சூரா ஃபாத்திஹா அல்ஹம்து சூரா ஓதி பார்த்தேன் யார் ரசூலுல்லாஹ்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பாராட்டினாங்க அவரை. அது மட்டுமல்ல, அந்த ஆடை நீங்க எல்லாம் சாப்பிடுங்க, எனக்கும் பங்கு கொடுங்கன்னு பெருமா கேட்டு வாங்கிட்டாங்க. பெருமா அந்த பெருமா அந்த பெருமா அவர்கள் அந்த ஆடுடைய பங்கை தானும் வாங்கி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருந்தினார்கள். இப்ப நல்ல நண்பர்களே, இப்ப அல்லாஹ்வுடைய திருநாமங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்ததே எதற்காக வேண்டி? நம்முடைய சிரமங்களை நீக்குவதற்காக வேண்டி. எத்தனையோ சிரமங்கள் கஷ்டங்கள் வரும் பொழுது அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கொண்டு நாம் கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா அந்த சிரமங்களை அல்லாஹ் நீக்குகிறான். நல்லா விளங்கி அன்பர்களே, இப்ப பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய திருநாமம் வாயை திறந்தா இன்ஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் சுப்ஹான் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய திருநாமம் வாயில் வந்துகிட்டே இருந்துன்னு சொன்னா நான் வாழ்க்கையில பரக்கத்தை அல்லாஹ் கொடுப்போம்.
எப்ப வாயை திறந்தாலும் முதல்ல வார்த்தை பிஸ்மில்லாவா இருக்கணும். எடுத்தா சுப்ஹானல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். இதுதான் நம்ம வாழ்க்கை வார்த்தையில அதிகமா நம்ம வார்த்தையில கலந்துருச்சுன்னு சொன்னா அந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் நம் வாழ்க்கையில எல்லா விதமான கஷ்டங்களை நீக்கும். எந்த அளவு என்று சொன்னால், ஒருவன் இரவிலே மனைவியோடு கூடுகிறான், மனைவியோடு சேர்ந்திருக்கிறான், அப்ப பிஸ்மில்லா அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா என்ற துஆவை ஓதி விட்டு அவர் ஈடுபடுவான் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லம் யதுர்ருஹு ஷைத்தானுன் அபதா, அதன் மூலமா அவனுக்கு குழந்தை பிறக்கும் என்று சொன்னால் அந்த குழந்தையை ஷைத்தான் தொடமாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. இன்னைக்கு யாரும் துஆ மனப்பாடம் பண்றதும் இல்லை, அது ஓதுறதும் இல்லை. ஓதாம மனைவி கொடுக்குறாங்க, அதான் பிறக்க குழந்தை சைத்தானா பிறக்குது. பிறக்கிற குழந்தை சைத்தானா பிறக்கிறான். அவனே சொல்றான், நீ மனுஷனா, நீ சைத்தான பத்தி திட்டுற, ஏன் திட்டுற? நீ துவா ஓதல, உன்னை மத்தி மகன் திருப்பி திட்டணும், மகனை மகன் திருப்பி திட்டுறான் உன்னை, நீ துவா ஓதினியா? என்னை பெக்கவரி துவா ஓதினியா? நீ சும்மா வந்துட்ட, அதான் நான் சைத்தானா பிறந்திருக்கிறேன் பையன் சொல்றான். இப்ப இந்த துவாவை நாம் ஓதினால் நம்ம பிறந்த குழந்தையை அல்லாஹு தாலா சைத்தான் தொடாமல் பாதுகாப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இது போன்ற அன்பர்களே, அல்லாஹுடைய ஒவ்வொரு திருநாமத்துக்கும் நிறைய பயன்கள் இருக்கிறது. அதையெல்லாம் சொல்லி முடிக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகும். மறை வழங்கும் மாமருந்துன்னு புக்கு இருக்கு. அந்த புக்கை எழுதுனவங்க போய் அப்துல் ரஹீம் மிகப்பெரிய எழுத்தாளர். அவங்க நிறைய கிதாப் எழுதியிருக்கிறாங்க. இஸ்லாமிய கலை களஞ்சியம் எழுதியிருக்கிறாங்க. அந்த இஸ்லாமிய கலை களஞ்சியம் ஒரு விக்கிபீடியா மாதிரி மிகப்பெரிய ஒரு இஸ்லாத்து எந்த வார்த்தையை போட்டாலும் வழக்கம் இருக்கும். அதில் எழுதுறவங்க அப்துல் ரஹீம் மிகப்பெரிய எழுத்தாளர். அவங்க வந்து கிதாப் எழுதியிருக்கிறாங்க மறை வழங்கும் மாமருந்துன்னு. அந்த கிதாபில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய திருநா 100 திருநா ஒவ்வொரு திருநாமும் எழுதி ஒவ்வொரு திருநாமத்திற்கும் நூற்றுக்கணக்கான நன்மைகள் எழுதியிருக்கிறாங்க. 100 நன்மைகள், என்னென்ன கஷ்டத்துக்கு என்ன துவா, என்ன ஹஸ்மா ஓதணும், இந்த கஷ்டம் வந்தா என்ன சிரமம் ஓதணும். இன்னைக்கு நான் இன்னைக்கு பகலை காலை படிச்சு பார்த்தேன். இன்னைக்கு நான் அதில் வந்து அதில் சில சில விஷயங்கள் உதாரணம் சொல்றேன் பாருங்க. அது சொல்றாங்க, ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் உடனே ஒரு தேவை நிறைவேறணும், உடனே ஒரு கஷ்டம் தீரணும்னு சொன்னா நீங்க அர் ரஹ்மான் என்ற வார்த்தையை 100 முறை ஓதிவிட்டு அந்த காரியத்திற்கு நீங்க போங்க, அந்த காரியத்தை அல்லாஹு தாலா நீக்குவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி யாருக்காவது தலைவலி ஏற்பட்டால் அர் ரஹ்மான் உர் ரஹீம் என்ற இரண்டு வார்த்தையை சேர்த்து 100 முறை எழுதி ஒரு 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 பேப்பர்ல எழுதி அது துணியில வைத்து தலையை வைத்து கட்டி கொண்டால் அல்லாஹு தஆலா தலைவலியை அல்லாஹு தஆலா நீக்குவான். அதே மாதிரி யாருக்கு சிறுநீர் பிரச்சனை இருக்கிறதோ, சிறுநீர் கல் அடைச்சிக்கிச்சு, ஒண்ணுக்கு போனா வலிக்குது, இந்த மாதிரி சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, அப்படிப்பட்டவர்கள் லா இலாஹ இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் என்ற இந்த திருக்கலிமாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் 7 முறை ஓதி வந்தாங்க என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா சிறுநீர் சம்பந்தப்பட்ட எல்லா நோயும் அல்லாஹ் தஆலா நீக்கி வைப்பான். அதே மாதிரி யாருக்கு அதிகமான கவலைகள், ஏதாவது குடும்ப பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, பிள்ளைங்க பிரச்சனை, கவலை அதிகமாக இருந்துன்னு சொன்னா அவங்க சுப்பூஹுன் குத்தூசுன் என்ற அல்லாஹ்வுடைய திருநாமத்தை அதிகம் ஓதி வந்தாங்கன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா அவங்களுடைய கவலையை அல்லாஹ் தஆலா நீக்குவான். ஒரு எதிரி ஒருத்தர் இருக்கிறான், அவன் நமக்கு மாறவே மாட்டேங்கிறான், நமக்கு சப்போர்ட்டா மாறவே மாட்டேங்கிறான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய சுப்பூஹுன் குத்தூஸ் என்ற திருநாமத்தை 313 முறை ஓதி இதை இனிப்புல ஊதி அதை அந்த எதிரிக்கு சாப்பிட கொடுத்து சொன்னான், அந்த எதிரி அதை சாப்பிட்டு விட்டான்னு சொன்னால் அவனை அல்லாஹ் நமக்கு சாதகமா ஆக்குவான். எழுதப்பட்டிருக்கு. மறைவலங்கும் எழுதப்பட்டு நான் எடுத்து காட்டுறேன் இன்ஷா அல்லாஹ். நான் பிடிஎஃப் வச்சிருக்கேன், உங்களை நான் வேணா அமுச்சு வைக்கிறேன் உங்களுக்கு. அது வந்து படிச்சு பாருங்க, அதுல என்னென்ன கஷ்டத்துக்கு என்ன ஓதுறது எழுதப்பட்டிருக்கு. அதே மாதிரி யாராவது ஒரு பிரயாணம் போறாங்க, கடினமான மலை மலை ஏறுறாங்க, கடினமான பிரயாணமா பயமா இருக்குது, சலாமத்தா போய் சேரணும் பயமா இருக்குன்னு சொன்னால் யா சலாம் யா முஃமின் என்ற அந்த அல்லாஹ்வுடைய திருநாமத்தை ஓதிக்கொண்டே வந்தான்னு சொன்னால் அல்லாஹு தஆலா அந்த பிரயாணத்தை மிக லேசா அல்லாஹு தஆலா ஆபத்து இல்லாமல் விபத்து இல்லாமல் அல்லாஹ் போய் சேர்த்து விடுவான். அதே மாதிரி யார் கடுமையான நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர் அல்லாஹ்வுடைய யா ஜப்பார் என்ற திருநாமத்தை ஓதிக்கொண்டே இருந்தாங்கன்னு சொன்னா அல்லாஹு தஆலா அந்த கஷ்டத்தை நீக்குவான் அல்லாஹு தஆலா. அதே மாதிரி யாருக்கு அதிகாரிகள் பாதகமா இருக்கிறாங்க, அதிகாரி சந்திக்க போறோம், அந்த அதிகாரம் நமக்கு சாதகமா நமக்கு மாறணும், அதிகாரம் நமக்கு நம்முடைய கரையை ஈஸியாக நிறைவேற்றி வைக்கணும்னு ஆசைப்பட்டால் அல் முத்தகப்பிர் என்ற அல்லாஹ்வுடைய திருநாமத்தை அதிகமாக ஓதிக்கொண்டு போவார் என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹு தஆலா அந்த வேலையை அல்லாஹ் லேசாக்குவார். அதே போல யாருக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் ஆசை இருக்கிறதோ அவர்கள் அதிகமாக யா முத்தகப்பீர் திருநாமத்தை ஓதிவிட்டு மனையோர் இருப்பான்னு சொன்னால் அல்லாஹு தஆலா ஆண் குழந்தை அல்லாஹு தஆலா கொடுப்பான். அதே மாதிரி யார் அல்லாஹு தஆலாவுடைய யா ஹஃபீஸ் என்ற அல்லாஹ்வுடைய பாதுகாப்பவன் என்ற அந்த திருநாமத்தை 100 முறை எழுதி தன் வயிற்றிலே கட்டிக்கொள்வார்களோ அப்படிப்பட்ட ஒரு கர்ப்பத்தை அல்லாஹு தஆலா பாதுகாப்பார். சில பேர் சொல்லுவாங்க, ரெண்டு மாதமும் கலைஞ்சு போயுதுங்க, அந்த மாதிரி கலைஞ்சு போயிரும் பயமா இருக்குது என்று சொன்னால் அல்லாஹு தாலா அந்த கர்ப்பத்தை கலைக்காம அல்லாஹு தாலா பாதுகாப்பான். இதே போன்று ஏதாவது ஒரு காரியத்துக்கு போறோம், அந்த காரியம் போய் லேசா முடியும்னு ஆசைப்பட்டான்னு சொன்னா அந்நாஃபிஉல் பார், அந்நாஃபிஉல் பார் என்ற அல்லாஹ்வுடைய திருநாமத்தை ஓதிக்கொண்டே போதும் என்று சொன்னால் அந்த காரியத்தை அல்லாஹ் லேசாக்குவான். அதே போல யாரு கண்ணிலே வலி இருக்கிறது அவர்கள் அல்லாஹ்வுடைய யா நூர் யா நூர் என்ற திருநாமத்தை 100 முறை ஓதி கண்களிலே தடவுவா என்று சொன்னால் அல்லாஹு தாலா அவருடைய கண் நோயை அல்லாஹு தாலா நீக்குவான். இது போன்ற அன்பர்களே ஒவ்வொரு நோய் அல்லாஹு தாலா. அதே போன்று யா வஹாப் என்று சொன்னால், வஹாப் என்று சொன்னால் அர்த்தங்க அதிகம் வழங்குவோன்னு அர்த்தம், வாரி வாரி வழங்குவோன்னு அர்த்தம். யா வஹாப் யா வஹாப் ஓத ஓத அல்லாஹ் வாரி வழங்குவான். அல்லாஹ்வுடைய கிருபை எங்க மதரசா எங்க ஜாமியா கட்டலான்னு ஆரம்பிக்கும் போது அறவே கையில் காசு இல்லை. உடனே நாங்கள் எல்லாம் மாணவ உட்கார வச்சு தினைக்கு ஃபஜ்ர் தோறு 100 முறை யா வஹாப் ஓதுங்க, மகரிப் தோறு 100 யா வஹாப் ஓதுங்கன்னு சொன்னோம். ஓதிக்கிட்டே இருந்தான். அல்லாஹ் அவர் 6 மாதம் அல்லாஹ்வுத்தாலா பெரிய பில்டிங் அல்லாஹ் கட்டி கொடுத்தான். அதே மாதிரி இன்ஷா நம்முடைய பள்ளியை கட்ட போறாங்க இன்ஷா அல்லாஹ். நம்முடைய பள்ளிவாசலுக்காண்டி தினமும் காலையில் 100 முறை யா வஹாப். யா வஹாப் என்ன அர்த்தங்க? வஹாப் என்ன அர்த்தங்க? வாரி வாரி வழங்க, அளவில்லா வழங்கும் அர்த்தம். வஹப்னு சொன்ன அரபியில அளவில்லாம கொடுக்கறன்னு அர்த்தம். அவன் ஹாஜியா யோசிக்கிறார், என்ன 2 கோடி எங்க போறது, வெறும் 6 வசூலாக இருக்குது, 2 கோடி ஒன்று நிறைய பெரிய டார்கெட் இருக்குது. அல்லாஹ்க்கு ரொம்ப ஈஸிங்க. 2 கோடி என்ன ரெண்டாக்கு அல்லாஹ்க்கு ரொம்ப ஈஸி. நினைச்சா அல்லாஹ் வந்து கொடுத்துருவான் அல்லாஹ் தாலா. ஆனா அல்லாஹ் இந்த தேவை நிறைவேற்றணும்னு ஆசைப்பட்டு ஒன்று அல்லாஹ்வுக்காக வேண்டி, நமக்காண்டி, நம்ம அல்லாஹ்வுடைய வீட்டிற்காக வேண்டி காலையில் 100 முறை மாலையில் 100 முறை யா வஹாப் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா பள்ளிவாசலை பிரம்மாண்டமா அல்லாஹ் தாலா கட்டி கொடுப்பான் அல்லாஹ் தாலா. இது போன்று அல்லாஹ்வுடைய நிறைய திருநாமம் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் நிறைய எந்தெந்த திருநாமம் ஓதுனா என்னென்ன சிரமம் வரும்னு சொல்லி பெரிய விஷயம் எழுதியிருக்கிறாங்க. இப்போ அல்லாஹ் தாலா அந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கொண்டு பயன்பெற வேண்டும். அல்லாஹ் தாலா அல்லாஹ் சொல்றான், குரிதுல்லாஹ் அவிதூர் ரஹ்மான் ஐயம்மா ததுஊ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா. அல்லாஹ் தஆலா ரஹ்மான் என்று அழையுங்கள், ரஹீம் என்று அழையுங்கள், எதை கொண்டு அழைத்தாலும் சரி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா ரொம்ப விற்க முடியவன். அல்லாஹ் தஆலா யாராவது கையேந்தி அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கூறி அல்லாஹ் கேட்க ஆரம்பித்து விட்டால் அவனை வெறுங்கையா அனுப்ப அல்லாஹ் வெக்கப்படுறாங்கன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிருக்கிறாங்க நண்பர்களே. எனவே அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கொண்டு அல்லாஹ் நம் அல்லாஹ்வுடைய துஆ கேட்பதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய குடும்பத்தில் எல்லா சிரமங்களையும் நீக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் தஆலா இந்த மஸ்ஜிதுடைய காரியத்தை மிக சீக்கிரம் முடிச்சு வைப்பானாக. அல்லாஹ் பிரம்மாண்டமான மஸ்ஜிதை அல்லாஹ் மக்கள் தந்து புரிவானாக. இந்த மஹல்லாவாசி அனைவருடைய எல்லா சிரமங்களையும் கஷ்டங்களையும் அல்லாஹ் தஆலா துணை மேலான திருநாமங்கள் போட்டு அல்லாஹ் தஆலா நீக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.